சின்னமலை சிங்காரவேலர் திருக்கோயில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்கள் பகுதியைச் சேர்ந்த அனைவரும் ஒரு வேல் வைத்து முருகனை வழிபட்டு வந்தார்கள். காலப்போக்கிலே அதை வளர்ச்சியாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு உணர்விலே நாங்கள் 2020ஆம் ஆண்டு இந்த இடத்திலே நிற்கக்கூட இடமில்லாத ஒரு சூழ்நிலை, மலை, அந்த வேல் மட்டும்தான் இங்கே இருந்தது. அதை ஆதாரமாக கொண்டு கோயிலை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஓய்வு பெற்ற பிறகு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த கோயிலை உருவாக்க வேண்டும், சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இதை ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க எங்களுடைய சொந்த சொந்த உழைப்பு கோயிலை உருவாக்கினோம். பல லட்சங்களை இதிலே செலவு செய்து சொந்த பணத்தை செலவு செய்து இந்த கோயிலை உருவாக்கி இன்றைக்கு ஒரு சிறந்த கோயிலாக இந்த பகுதியிலே மிகச்சிறந்த குறுகிய காலத்திலே வளர்ச்சி அடைந்த ஒரு கோயிலாக உருவாக்கி இருக்கின்றோம். சிறப்பாக அமைத்து கும்பாபிஷேகம் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடிச்சிருக்கிறோம் சிறப்பாக. அதற்கு எங்களுடைய பகுதியுடைய எங்கள் கிராமத்தினுடைய மேட்டுக்குடியுடைய அயராத உழைப்பு. அதே போல கோயிலுடைய வளர்ச்சிக்கு நிறைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் சொல்லினே இருக்கணும்னா எல்லாரையுமே ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவும் சொல்லணும். எல்லாருமே அதை கூட பொதுவாக பார்க்கணும்னா இந்த சமப்பட்டறை கிராமத்தில் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் மட்டுமே இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு ஆரம்பத்திலே நிறைய செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் நன்கொடை கொடுத்திருக்கார்கள், உழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கோயில் நம் பகுதியிலே இந்த கோயில் வளர்ச்சி அடைய வேண்டும், நம்ம பகுதிக்கு பல பகுதி பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் வர வேண்டும், இந்த கோயில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று பல வகையிலே தங்களுடைய உழைப்பையும் பணத்தையும் வாரி வழங்கி இருக்கின்றார்கள். நாங்கள் வெளியிலே சென்று அதிகமாக வசூல் செய்யவில்லை ஆரம்பத்திலே. அது அந்த நேரத்தில் இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்காக நிறைய ஒவ்வொரு குடும்பத்தில் யாரையுமே குறை சொல்ல முடியாது. எல்லா குடும்பத்தில இருந்தும் அவங்களால இயன்ற அளவுக்கு பொருள் உதவி, பண உதவி எல்லாத்தையுமே வழங்கியிருக்கின்றார். எனக்கு இந்த கோயில் சிறப்பாக அமைந்திருக்குன்னு சொன்னா இந்த பகுதியுடைய மக்களுடைய ஒத்துழைப்பு, அவருடைய பண உழைப்பு எல்லாமே இந்த கோயிலுக்கு கிடைச்சிருக்கு. யாரையுமே நாங்கள் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த கோயில் வளர்ச்சிக்காக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
முத்தை தரு பத்தி திருநகை ஹத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருவரை என ஓதும் முருகா. முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர என ஓதும்.
உங்க பேரு SN Bhavani, retired அறநிலையத்துறை அதிகாரியா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
மிகப்பெரிய சீரிய சிறப்பினை ஊன் உறங்காது தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் இது இந்த கோயிலுக்காக அர்ப்பணித்து மிக அழகான முறையில் முருகனுடைய திருத்தலத்தில் சின்னமலை சிங்காரவேலன் சன்னதியில் அருளி இருப்பது மிகப்பெரிய சுற்றி இருக்கும் பொதுமக்களுக்கு ஒரு பெரிய அரிய அருட்பிரசாதம். இதற்காக நீங்க திருத்தணியோ திருச்செந்தூரோ முருகனை பார்க்க வேண்டாம். நம் பக்கத்திலே முருகன் வந்து நமக்கு அருள்கிறார். இந்த கமிட்டியின் நிர்வாக இவங்க வந்து அவங்களோட பணியை வந்து நம்மளால எதையுமே சொல்ல முடியாது. நான் அறநிலையத்துறையில் பல ஆண்டுகள் பணிபுரிந்து ஆய்வராக பணிபுரிந்தாலும் பல இடங்களுக்கு சென்று வந்த போதும் அவங்களது எதையுமே எதிர்பார்க்காம யாரையும் எதையும் வேணாம அவங்க எல்லாமே இந்த கோயிலுக்காக தன்னை அர்ப்பணித்து மிக சீரியப்பான முறையில் ஒரு கும்பாபிஷேகம் திருவிழா அத்தனை பேரும் வந்து பண்றாங்க அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அவர்களுக்கு நீண்ட ஆரோக்கியமும் வாழ்க்கையில் நல்ல எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று நான் மனதார இந்த சின்ன மலை சிங்கார வேலனை மனமாற வாழ்த்திக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த எனது சகோதரர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியினை நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஒரு உடல்நலம் குன்றிய நிலையிலும் இந்த முருகப்பெருமானை, முருகா உன்னுடைய சன்னதிக்கு எனக்கு கால் குடு, எனக்கு நடக்கணும் அப்படின்னு தான் நான் முருகனை வேண்டினேன். இன்னைக்கு என் காலால இந்த முருகப்பெருமானை நடக்கும்போது என்னால இத்தனைக்கும் அவரை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. அறநிலையத்துறையில பல திருக்கோயில்கள் பல இது எவ்வளோ போயிருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன். நான் பார்க்காத கோயில சுவாமிய எனக்கு கர்ப்ப கிரகத்துக்கு தொடக்கூடிய அளவுக்கு வந்து கடவுள் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. கொடுத்தோம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பினை இப்போ இந்த ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நான் வந்த பார்க்கும்போது உண்மையிலே நான் வந்து ரொம்பவும் பெருமைப்படுறேன். எனக்கு உடன்பிறப்புகள் அவங்கெல்லாம் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றியை நான் வந்து இந்த தருணத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்.